அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் அதீத பலத்துடன் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்க போறாருங்க. ரூண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் எப்பேற்பட்ட மாறுதலானது குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகள், மாணவ மாணவியர் என அனைவருக்கும் ஏற்பட இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு மாறி சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு குரு பயிற்சியாக பார்த்து இந்த குரு பயிற்சியிலாவது நல்லது நடந்து விடாதா, நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு வேதனை சோதனை வாழ்வில் நிரம்பி வழிகின்றன என்று தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மகிழ்ச்சியை விட மன வருத்தத்தையும் வேதனையும் அதிகமாக சந்தித்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. அலட்சியம் இல்லாமல் அனைத்து விஷயங்களிலும் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டாலே போதும், நிச்சயம் இந்த குரு பயிற்சி புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த குரு பயிற்சியாக மாறுகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமாக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வையானது மிக அதீதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை என்பது மிக அதீதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பது பல்வேறு விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பையும் பெறக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது விருச்சிக ராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்புல மிக வலுவாகவும் உச்சமாகவும் சஞ்சரித்தார் என்றால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். செல்வ செழிப்பு உட்பட அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக அதீதமாக இருக்குங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதுதான் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இடங்களான இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற சூழ்நிலையாக பார்க்கப்படுவது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சில நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. தற்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வை என்பது குடும்பஸ்தானம், தொழில்துறை போன்றவற்றை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறது. அப்படி மாற்றுவதன் காரணமாக அற்புதமான நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும், நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறந்த குரு பெயர்ச்சியாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு பகவானுடைய இந்த மாறுதல் சற்று கூடுதல் கவனத்துடனும் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக அத்தனை பணிகளிலும் கண்ணும் கருத்துமாக நடந்து கொண்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைய போகிறது என்று பார்த்தால், குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவை உடனடியாக சரி செய்யக்கூடிய வகையில் நல்லபடியாக பகவானுடைய சுப பார்வை அதீதமாக குடும்பஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. அப்படி கிடைப்பதன் காரணமாக எதிர்பாராத ஒற்றுமை என்பது குடும்பத்தில் நிலவுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த சமயத்தில் ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்குங்க. எனவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் உணவு பழக்க வழக்கங்களிலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பூர்வீக சொத்துக்கள் மற்றும் எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய நிதி தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அமைகிறது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படாத வண்ணத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடன் இல்லை என்றாலே மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏற்கனவே பட்ட கடன்களையும் அடைப்பதற்கும் நல்ல பல வழிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாருங்க. மேலும் திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட அனைத்து விதமான நன்மைகளும் நிச்சயமாக நடைபெறுங்க. இதில் எந்த விதமான தடையும் ஏற்படாது. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மங்களகரமான பல அற்புதமான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று விரய செலவு செய்வதற்கு சொந்தமாக நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்திற்கும் அதிர்ஷ்டமான அற்புதமான யோகம் நிறைந்திருக்குங்க. புதையல் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல பல சிறந்த மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எனக்கு பொன் பொருள் செல்வ செழிப்பு எதுவும் வேண்டாம், எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட புதையலாக அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாருங்க. நிம்மதியான ஒரு மனநிலையும் நிம்மதியான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சற்று வேலை பளு என்பது அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் இருக்கலாங்க, தாமதங்கள் ஏற்படலாங்க. இருப்பினும் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும். உத்தியோகம் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமையுதுங்க. புதிதாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றில் மிக சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சற்று கவனத்துடன் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. அலட்சியம் இல்லாமல் அனைத்து விஷயங்களையும் திட்டமிட்டு சரியான முறையில் செயல்படுத்தினால் நிச்சயம் தொழில்துறை வியாபாரத்துறையில மிக சிறந்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இல்லை என்றால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயம் புதையல் கிடைப்பதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக அதீதமாக இருக்கிறது. வாடிக்கையாளர்களின் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் ஓரளவிற்கு கனகச்சிதமாக அமையும். எனவே தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு துறைகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அலட்சியமாக செயல்பட்டால் நிச்சயம் சில வாய்ப்புகள் தவறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியல் துறை கலைத்துறை இரண்டிலுமே அலட்சியம் இல்லாமல் அனைத்து விஷயத்தையும் சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் எதிர்கொள்ளும் போது மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெற முடியும் இரண்டு துறைகளிலும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் பின்னடைவு எதுவும் ஏற்படாது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவு அடையக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்குங்க. இதில் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவையும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய விதத்தில் அமைய போகிறதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று விழிப்புணர்வுடன் இருக்கணும். அது மட்டுமல்லாது பெண்மணிகளும் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் இந்த குரு பயிற்சியில பெரிய அளவிற்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. மன வருத்தம், வேதனை போன்ற அனைத்திற்கும் ஆறுதல் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை உருவாக்கி கொடுப்பாருங்க குரு பகவான். எனவே விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் போதும், இந்த குரு பயிற்சியை மிக சிறந்த குரு பயிற்சியாக மாற்றிக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்ட புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு நிச்சயம் மிக அதீதமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த குரு பயிற்சியை மிக சிறந்த குரு பயிற்சியாக சாதகமானதாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அதீதமான நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.